எனக்கு ஒரு பாடல் ஒண்ணு ஞாபகத்துக்கு வருது இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு பலன் சொல்றதுக்கு முன்னாடி. என்ன பாட்டா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? சாமி பாட்டு இல்லப்பா, கண்டிப்பா சாமி பாட்டு இல்லை. அதையும் தாண்டினது வாழ்க்கையை எப்படி வாழணும்னு ஒரு பாட்டு கத்து கொடுத்தது. ஏப்பா அவ்வளோ லிரிக்ஸா? எஸ் எஸ் கண்டிப்பா. ஆனா பாட்டு பாட எனக்கு தெரியாது, கண்டுபிடிச்சிக்கிங்க. அஜித் சார் நடித்த படம், கங்கை அமரன் சாரோடைய பையனும் அதில் நடிச்சிருப்பாரு. அந்த பையன் இன்னொரு பையன் டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. அர்ஜுன் சாரும் அதில் நடிச்சிருக்கிறாரு. எனக்கு பாட்டு சரியா தெரியல. அதுல அந்த வார்த்தை வரும், வெற்றி என்பது அந்த நல்லா இருக்கும் அந்த வார்த்தைகள்லாம். ஐயோ தெரிஞ்சா சொல்லு, தெரியலன்னா சொல்லாதேங்கிறீங்களா? தெரிஞ்சுக்குமே, அந்த பாட்டு என்னன்னு தான் தெரிஞ்சுப்போமே. தெரிஞ்சுக்கிட்டோன்னு வச்சுங்களேன், அதுல இருக்கிற நாலஞ்சு லிரிக்ஸ் இருக்கு பாருங்க, அது நம்ம வாழ்க்கையில ஒரு பெரிய பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும். விளையாடு மங்காத்தா, மங்காத்தா விளையாட சொல்லல, அதுல உள்ள லிரிக்ஸ், அந்த வார்த்தைகள் ஒரு சிலருக்கு போஷாக்கா இருக்கும், ஒரு தெம்பு. ஒரு விளையாட்டை நம்ம வாழ்க்கையில தினசரி சந்திச்சுக்கிட்டு வரோங்க. நல்லது சொல்ல சொன்னா யாருமே சொல்ல மாட்டாங்க, யாருமே நமக்கு வந்து நம்மளை கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க. அப்ப நாம தனியாளா இருந்து ஜெயிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அந்த மாதிரி இருக்கக்கூடியவர் யார்? அதுதான் எங்கள் Kumbha Rasi நண்பர்கள், Kumbha Rasi சகோதரர்கள், Kumbha Rasi சகோதரிகள். அந்த கும்பத்துல இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரம், மகரத்தில் இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரம், இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த பாட்டு கரெக்டா ஃபிட் ஆகும். புரியுதுங்களா? அவிட்ட நட்சத்திரம் தவிட்டு பானையெல்லாம் தங்கம்னா தவிடே கிடைக்கல ராஜா, தவிடே கிடைக்கல, அப்புறம் எங்க தவிட்டு பானையெல்லாம் தங்கம்? புரியுதுங்களா? அப்ப இந்த அவிட்ட நட்சத்திரம் உண்மையிலேயே வார்த்தைகளால், அவங்கள்ட்ட இருக்கிற வார்த்தைகளால் தவிடையும் தங்கமாக்கக்கூடியவர்கள். அவங்க எந்த பொருளையுமே அலட்சியமா பார்க்க மாட்டாங்க. எல்லா பொருளையும் எல்லா மனுஷரையும் ஒரே சமமா பார்க்கக்கூடியவர்கள்.
எல்லா மனிதர்களையும் ஒரு நிலையில இருக்க வைக்கக்கூடியவர்கள். எல்லாருக்கும் நல்லது நடக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும். அப்படி உயர்ந்த உள்ளம் கொண்டவர்கள். அவங்க வாழக்கூடிய சூழ்ச்சியே தெரியாதவர்களா ஆயிட்டாங்க. அதனாலதான் பல தோல்விகளை இதுவரைக்கும் அவிட்ட நட்சத்திரம் சந்திச்சிருக்கு. இனி இந்த காணொளி பார்க்கக்கூடியவர்களுக்கு, இந்த வீடியோ பார்க்கக்கூடியவர்களுக்கு தோல்வியே வராது. அதுக்கு ஃபர்ஸ்ட் டிப்ஸ் நான் சொன்ன பாத்தீங்களா, இந்த மங்காத்தாங்கிற படத்துல அந்த பாட்டு இருக்கும். அந்த பாட்டுல நிலையாடு மங்காத்தா அந்த பாட்டு வரும். லிரிக்ஸ் சரியா ஞாபகத்துக்கு வரல, மீண்டும் சொல்லிடுறேன். அதுல லிரிக்ஸ்ல ரெண்டு மூணு இடம் நல்லா இருக்கும். அதுதான் வாழ்க்கையோட சூட்சமம். நம்ம இப்ப ஜெயிக்கணும், நமக்கு வெற்றி தான் முக்கியம். எப்படி போறோங்கிறதுலாம் முக்கியம் இல்லை, எந்த பாதையை நோக்கிறோம் இல்லை. போய் சேர்ற இடம் கோயிலா இருக்கும். போய் சேர்ற இடம் கோயிலா இருக்கணும், கண்டிப்பா இருக்கும் இல்ல? என்னங்க அவிட்ட நட்சத்திரக்காரர்களே, நான் சொல்றது சரிதானே? தப்பு தண்டாவுக்கு போக போறது இல்லை, சரியான ரூட்டை பிடிச்சி போகணும். சில கெட்டவங்க பார்க்க தான் செய்யணும், அவங்களை எப்படி சமாளிக்கணும்னு தெரியணும். இன்னைக்கு இந்த உலகத்துல இன்னைக்கு பிறந்திருக்கிறோம்னா இந்த பிறப்பு நமக்கு யோகம்னு இப்ப தெரிஞ்சுக்கணும், சாதிக்க முடியும்னு தெரிஞ்சுக்கணும். இப்படி நினைச்சிட்டோம்னா கண்டிப்பா சக்சஸ் ஆக முடியும் அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்த அன்பர்களே. ஏன்னா இந்த அவிட்டம்ங்கிறது செவ்வாயோடைய அனுகிரகம் படைத்தது. அவிட்டம்ங்கிறது செவ்வாயோடைய அனுகிரகம். முருகனை நிறைய பிரார்த்தனை பண்ணுங்க, நிறைய முருகனை பிரார்த்தனை பண்ணுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் முருகபெருமான் நிறைய மாற்றத்தை கொடுப்பார். சுப்பிரமணிய சுவாமி தான் எவ்ரி செவ்வாய்க்கிழமை, எவ்ரி டியூஸ்டே அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எவ்ரி டியூஸ்டே முடிஞ்சா மௌன விரதம் இருங்க. முடியல அப்படின்னு சொன்னா உப்பில்லாம சாப்பிட்ற பழக்கத்தை ஏற்படுத்துங்க. பொதுவாகவே நான் Kumbha Rasi க்காரர்கள் எல்லாருக்குமே சொல்லுவேன், உப்பு இல்லாம சாப்பிடுப்பா அப்படின்னு. ஆனா அது அவிட்ட நட்சத்திரக்காரன் அவசியமா செய்யணும். ஏன்னா பொசுக்கு பொசுக்குன்னு கோபம் வந்துடும், சும்மா சும்மா கோபம் வந்துடும். அவிட்டத்துக்கு ப்ரெஷரு அதிகமாயிடும். அப்ப என்ன ஆகும் அப்படின்னா என்ன நடக்குதுன்னே புரியாது. நமக்கு எல்லாம் கரெக்டா இருக்கணும். ஏதாவது ஒண்ணு முன்ன பின்ன அங்கங்க ஏதாவது இருந்தா கூட பிடிக்காது. அது மாதிரி வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க முடியாது. எதையாவது நம்ம பேசிக்கிட்டு இருக்கே தோணும். நல்லதுதான் பேசுவோம், நமக்கு தான் நல்லது பேசினா மற்றவங்களுக்கு பிடிக்காது. சப்போர்ட் பண்ணி பேசினா எல்லாருக்கும் பிடிக்கும், சப்போர்ட்டா இல்லைன்னா யாருக்குமே பிடிக்காது. புரியுதுங்களா? நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, நிறைய இடத்துல சப்போட்டா ஜூஸே கிடைக்காது. ஆரஞ்சு ஜூஸு, சாத்துக்குடி ஜூஸு தான் கிடைக்கும்.
அப்ப வந்து சப்போர்ட் பண்றவங்கள யாருக்கும் பிடிக்காது. கெட்டதுக்கு சப்போர்ட் பண்ணா பிடிக்கும், அவிட்டத்துக்கு அது பிடிக்காது. இந்த கமெண்ட்டுன்னு சொல்லுவாங்க, அது வந்து அவிட்டம் பட்டு பட்டுன்னு கொடுத்துரும். அப்ப மனசுல ஒண்ணும் இல்லைன்னு அர்த்தம். மனசுல ஒண்ணும் இல்லாதவங்களுக்கு தான் இந்த உலகத்துல வாய்ப்பு இல்லாம இருக்கு. ஆனாலும் கண்டிப்பா இதையே ஃபாலோ பண்ணுங்க, உங்களுக்கு மேடை கண்டிப்பாக உண்டு. உங்களுக்கு ஒரு வாய்ப்பை இறைவன் கொடுக்கிறான். ஏன்னா இறை இறைவன் வந்து உங்களை கவனிக்கிறான். இவங்கெல்லாம் யாரு? அவங்க கவனிக்கிறதுனால உங்களுக்கு நூறு சதவீத நன்மைகள் நடக்கும், நடக்கும், நடக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு பாத்தீங்கன்னா ஆனந்தமான சயன பெருமாளை வழிபாடு பண்றது நல்லது. ஸ்ரீரங்கம் அவசியமா போகும். காரைக்கால் மாவட்டத்துல நித்திய கல்யாண பெருமாள் இருக்கார், சயன கோலத்துல இருப்பார், அவரை போய் பாருங்க. காரைக்கால் மாவட்டத்தில் இருக்கார். அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் அவசியமா மீட் பண்ணி ஆகணும். பெருமாள் வழிபாடு பண்ணுங்க சயன கோலத்தில், ஆனந்த சயன கோலத்தில். அதே மாதிரி பாத்தீங்கன்னா பெருமாளை எவ்வளவுக்கு எவ்வளவு வழிபாடு பண்றோமோ அவ்வளவுக்கு நல்ல மாற்றத்தை நிச்சயமாக அவிட்ட நட்சத்திரம் பெற முடியும். கோழி குத்தின்னு சொல்லுவாங்க மயிலாடுதுறை மாவட்டத்துல, அந்த ஊருக்குள்ள பெருமாள் இருக்கார், அவரையும் போய் வழிபாடு பண்ணுங்க, மிகப்பெரிய யோகம் கிடைக்கும். காரைக்குடியில சிவகங்கை மாவட்டம் நினைக்கிறேன், காரைக்குடி, அங்கேயும் பாத்தீங்கன்னா அரியக்குடின்னு சொல்லுவாங்க. காரைக்குடியில பக்கத்துல அரியக்குடி, அங்கேயும் பெருமாள் இருக்கார், அவரை வழிபாடு பண்ணுவோம். இவாளை எல்லாம் அதிகமா வழிபாடு பண்ணும் பொழுது அதுல சயன கோலத்திலே ஸ்ரீரங்கத்திலையும் காரைக்கால்லையும் இருக்கிறாங்க. இந்த சயன கோலத்தில் இருக்கிற பெருமாளை அவசியம் பண்ணணும். பார்க்கடல்ல அப்படியே படுத்திருப்பார். அவரை தரிசனம் பண்ணிட்டீங்கன்னா இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்த கட்ட உயர்வு நடந்தே தீரும். என்ன தடை இருந்தாலும் அது மாறிடும். சார் எனக்கு படிப்புல தடை, கல்யாணத்துல தடை, தொழில தடை, குழந்தை பிறக்கிறதுல தடை, குடும்பத்துல தடை, தடை தடை தடை. அந்த தடையை உடைக்கக்கூடிய இடம் இந்த சயன பெருமாள் திருக்கோலத்தை தரிசனம் பண்றவங்களுக்கு லாபம். செய்யலாங்களா? செஞ்சு பார்ப்போம். என்ன ஒன்றும் பெரிய வருமானம், அதாவது பாத்தீங்கன்னா வெறும் அந்த பரிகாரம் பண்ணுங்க அந்த பரிகாரம் பண்ணுங்கன்னு நான் சொல்லவே இல்லை. வெறும் தரிசனம் தான் பண்ண சொல்றேன். முடிஞ்சா கோயிலுக்கு போயிட்டு நெய் விளக்கு போடுங்க, துளசி வாங்கி கொடுங்க, ஒரு அர்ச்சனை பண்ணுங்க, பெருமாளை பார்த்துருங்க போதும். முதல்ல பாதத்தை பாருங்க, புடிச்சு விடுங்க பாதத்தை. அப்புறமா ஹிருதயத்தில் இருக்கிற லட்சுமியை பாருங்க, அப்புறமா அவருடைய ரூபத்தை பாருங்க, அப்புறமா முழுமையா பெருமாளை பாருங்க, படுத்திருப்பார்.
இதுதான் பெருமாள் தரிசனம். அந்த தரிசனத்துக்கு முன்னாடி நம்ம என்ன பண்றோம்? கொடிமர தரிசனம், கருடாழ்வார் தரிசனம், அப்புறமா பெருமாள் தரிசனம். நிச்சயமாக இதை செய்யும் பொழுது நல்ல மாற்றம் அவிட்ட நட்சத்திரத்துக்கு உண்டு. தர்ம யோகம் கண்டிப்பாக உண்டுங்க. அவிட்டத்துக்கு தர்ம யோகம் உண்டு. தர்மம் உங்க பக்கம் உண்டு. கொஞ்சம் லேட் ஆகும், கொஞ்சம் லேட் ஆகும். நீங்க நினைக்கிறது கண்டிப்பா நடக்கும். கொஞ்சம் லேட் ஆகும், ஆனா நிச்சயமா ஜெயிச்சிருவீங்க. வசுதேவர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டு. வசுதேவர்களுடைய ஆசீர்வாதம். வசுக்கள் உண்மையிலே கள்ளங்கபடம் இல்லாதவர்கள், வெள்ள உள்ளம் படைத்தவர்கள். ஐயா படத்துல வெள்ள ஐயா துறை ஐயா துறை அந்த பாட்டு ஒண்ணு பாடுவாங்கல்ல, வெள்ள உள்ளம் படைத்த. அது மாதிரி நீங்க வெள்ள உள்ளம் படைத்த ஐயாக்கள். அம்மாக்களும் அப்படிதான். அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்த அம்மாக்களும் வெகுளி, ஒரு சின்ன விஷயத்தை கூட தெரியாது, அது இன்னொருத்தவங்க சொல்லி கொடுத்தாதான் புரியும். ஆனா என்ன ஒரு பிளஸ், எல்லாம் தெரிஞ்ச மாதிரியே இருக்கிறது தான் பிளஸ். எல்லாம் தெரிஞ்ச மாதிரி இருக்கிறது, அதான் கடவுள் கொடுத்த வரம். கோமாதா வழிபாடு நிறைய பண்ணுங்க. எங்கெல்லாம் பசுக்களை பாக்குறீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு வாழைப்பழம் கொடுங்க. குருவிகள் காக்கைகளுக்கு காலையில தானியங்களை, பச்சை தானியங்களை வாங்கி போடுங்க. அப்படி வீசி எறிங்க. பச்சை பயிறு, வேற என்னென்ன தானியங்கள் இருக்கோ, கொண்ட கடலை, கடலை, இதெல்லாம் வாங்கி காலையில வீசி எறிங்கோ. மாடியில போட்டீங்கன்னா காக்கைகள் குருவிகள்லாம் வந்து சாப்பிட்டுட்டு போகும். அதுங்க போய் ஒரு இடத்துல இதை போட்டு வளரும். ஆலம்பழம்னு சொல்லுவாங்க, ஆலம்பழம், அதை வாங்கி போடுங்க காக்கைகளுக்கு, குருவிகளுக்கு. அது மாதிரி வேப்பம் பழம் எங்கேயாவது கிடைக்கும், சீசன் வரும்போது கிடைக்கும் வேப்பம் பழம், அதை வாங்கி போடுங்க குருவிகளுக்கு, காக்கைகளுக்கு. நல்ல மாற்றம் ஏற்படும். இதெல்லாம் கிடைக்கலங்க கொஞ்சம் கஷ்டமா இருக்குன்னா பிஸ்கட் வாங்கி போடுங்க. டெய்லி செய்யுங்க, டெய்லி செய்யுங்க, ஒன் இயர் செய்யுங்க. ஃபர்ஸ்ட் ஒரு மாற்றம் ஏற்பட்டுரும், அப்புறம் தொடர்ந்து நீங்களே செய்வீங்க, விடவே மாட்டீங்க. பசுக்களுக்கு வாழைப்பழம், குருவிகள் காக்கைகளுக்கு தானியம், இல்லைன்னா பிஸ்கட். இதை ரெகுலரா நீங்க செஞ்சுட்டு வாங்க. அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் செல்வாக்கு பெறுவீர்கள், சொல்வாக்கு கிடைக்கும், உங்க வாக்கு பலிக்க ஆரம்பிக்கும். நவரத்தன மோதிரம் போடுங்க, மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். சயனகோல பெருமாளை தரிசனம் பண்ணுங்க, சக்சஸ் ஏற்படும். சுப்பிரமணிய சுவாமி செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை நீங்க முருகன் வழிபாடு பண்ணணும். வைத்தீஸ்வரன் கோயில்னு இருக்கு மயிலாடுதுறை மாவட்டத்துக்கிட்ட, அந்த வைத்தீஸ்வரன் கோயில் போய் தரிசனம் பண்ணுங்க. திருச்செந்தூர் போய் ஒரு தடவை முருகனை பார்த்துட்டு வந்துடுங்க வருஷா வருஷம். இதை மட்டும் நீங்க தொடர்ந்து செய்யுங்க. அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு குறையே வராது, தெய்வ துணை உங்களுக்கு உண்டு.
காமதேனு படம் வீட்டில் வாங்கி வைங்க. காமதேனு படம் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். காமதேனு. அது மாதிரி பார்த்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தங்கம் காயின் இல்லைன்னா வெள்ளி காயின் இது வச்சு மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. லட்சுமி தேவிக்கு வழிபாடு. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அஞ்சு முகம் விளக்கேற்றி அந்த விளக்குக்கு தீப வழிபாடுகளை பண்ணிட்டு மகாலட்சுமிக்கும் தங்க காயின் ஏதாவது ஒன்று வாங்கி ஒரு நாலு காயின் வாங்கி வச்சுங்க கிராமில். அது நிறைய சேர ஆரம்பிச்சிடும், நிறைய சேர ஆரம்பிக்கும் அவிட்டத்துக்கு. உண்மையிலேயே பளிச்சுன்னு இருங்க எப்பயுமே. அவிட்டம்னா என்னமே பளிச்சுன்னு இருக்கணும். இந்த காணொலி பார்க்கக்கூடிய எல்லாரும் எப்படி இருக்கணும்? பளிச்சுன்னு இருக்கும். அதுதான், அப்பதான் உங்க பக்கம் தெய்வம் வரும். அது மாதிரி துர்க்கைன்னு சொல்லுவாங்க. சிவாலயத்தில் இருப்பா அம்மா, வடக்கு முகமாக இருப்பா. கார்த்தியாகினாய வித்மகே கன்னியாகுமாரி தீமகி தன்னோ துர்கி பிரஜோதகாத். அந்த துர்க்கையும் வழிபாடு பண்ணுங்க. இவ்வளவு சுவாமி வழிபாடு பண்ணணும். ரொம்ப சிம்பிளா தான் சொல்றேன், ரொம்ப பெரிய அளவுல ஒண்ணுமே கிடையாது. இதெல்லாம் பண்ணும்போது என்னங்க, ஆரோக்கியம் கூடும். ஆரோக்கியம் கண்டிப்பா இருக்கும், ஐஸ்வர்யம் கூடும். நம்ம வீட்டுல தடைப்பட்டிருக்கிற விஷயங்கள் சீக்கிரமா நடக்கும், தெய்வ பலம் கிடைக்கும். ஏவல் பில்லி சூனியம் இதுக்கெல்லாம் செலவே பண்ணாதீங்க. இந்த செய்வன கோளாறுலாம் உங்களை ஒண்ணுமே பண்ணாது, எந்த கெடுதலும் வராது உங்களுக்கு. திருஷ்டி மட்டும் சுத்தி போடும். எவ்ரி வீக்கெண்டில் திருஷ்டி சுத்தி போற பழக்கம் கண்டிப்பா இருக்கணும். அதை மட்டும் செய்யுங்க. முடிஞ்சா உப்பு சுத்தி போடலாம். உப்பு ஒரு புடி புடி எடுத்துக்கணும். தலையை அப்படி ஒரு மூணு தடவை சுத்தி ஒரு பக்கெட்டு தண்ணியில போட்டுருங்க. காலையில அதை வந்து செடி கொடிகிட்ட ஊத்தி விட்டுருங்க, போதுமானது. இல்லைன்னா அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா கொட்டாங்கச்சின்னு இருக்கும். அதுல வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு முச்சந்தில கொஞ்சோண்டு மண் அள்ளிட்டு வந்து வந்து அதில் போடுவாங்க. அப்புறமா வந்து விளக்கமாறு கொஞ்சம் பிரித்து போடுவாங்க, கொஞ்சம் நாலு குச்சி. அப்புறமா காரம் மிளகா, அப்புறமா சூடு சூடத்தை எடுத்து வச்சு ஏற்றி அதை அப்படி முகத்தை விட்டு காட்டிட்டு தலையை சுற்றி கொண்டு வாசலில் வச்சுட்டு விளக்கேற்றி அந்த சூடத்தை ஏற்றி வச்சுட்டு வருவாங்க. இதெல்லாம் அந்த காலத்தில் செய்வாங்க. இதுவும் நல்லது. அங்கே திருஷ்டியெல்லாம் கிடையாதுங்க, பொய் சொல்லாதீங்கன்னு சொல்லாதீங்க. தயவு செய்து திருஷ்டி உண்டு, திருஷ்டி உண்டு, திருஷ்டி உண்டு. கண் திருஷ்டி கல் அடியில பட்டாலும் படலாம், கண்ணடியில படக்கூடாதுன்னு வாங்க. கண்ணடியில அதிகமாக அவிட்டம் படும். ஏன்னா உங்களுக்கு வாய் சாதுரியம் உண்டு, வாக்கு சாதுரியம் உண்டு, மனதைரியம் உண்டு. நீங்க சில விஷயத்தை போல்டா பேசிடுவீங்க, அதனாலேயே நிறைய பிரச்சனைகளை ச சந்திக்கிற மாதிரி இருக்கும். உங்களை மட்டம் தட்டிட்டு மற்றவங்க முன்னேறத்துக்கு தான் ஐடியா பண்ணுவாங்க. நீங்க முன்னேறீங்கன்னா மற்றவங்களுக்கு பிடிக்காது, எப்படியாவது நம்மளை கீழே தள்ளி விட்டுருவாங்க. அதுலேயும் மீண்டும் மீண்டும் ஏறி ஏறி வர்றதுதான் உங்க வேலை.
ஆமா, இதுதான் கடவுள் உங்களுக்கு கொடுத்திருக்கிறாரு. ஆனாலும் ஜெயிச்சு வந்துருவீங்க, எல்லாரும் பாராட்டுற மாதிரி இருப்பீங்க. இது கடவுள் கொடுத்த பொக்கிஷம், கவலையே படாதீங்க. யாரு உங்களை வேணான்னு தூக்கி எறிஞ்சாங்களோ அவங்களே உங்களுக்கு ஹெல்பிங்க்கு கூப்பிடுவாங்க. கிஃப்டா இருக்கும் உங்க life, settlement life, don't worry. இந்த வீடியோ பார்க்குற அத்தனை பேருக்கும் சகல செல்வமும் கிடைக்கும். அபிராமி அந்தாதி மட்டும் படிங்க, நிறைய படிங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை விளக்கேற்றி வச்சுட்டு படிங்க, ரொம்ப நல்லா இருப்பீங்க. ஒரு குறையும் வராது. தெய்வ பலம் இருக்கு, கல்வி கேள்வி ஞானம் கண்டிப்பாக கிடைக்கும். அபிராமி அந்தாதி படிங்க. விரைவில் நாங்களும் வீடியோவா போட போறோம், நீங்க தொடர்ந்து பார்க்கலாம். கண்டிப்பா நல்லது நடக்கும், கவலைப்பட வேண்டாம். வாழ்த்துக்கள். பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய என் அன்பு சகோதர சகோதரிகள், அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். கல்யாண நாள் கொண்டாடக்கூடியவர்களுக்கு கல்யாண நாள் வாழ்த்துக்கள். அதே மாதிரி வீடு கட்டக்கூடியவர்களுக்கு கிரகப்பிரவேச வாழ்த்துக்கள். வீடு கட்டணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க சீக்கிரம் வீடு கட்டுவீங்க. கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் சீக்கிரம் கல்யாணம் நடக்கும். குழந்தை இல்லைன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு சீக்கிரமா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வியாபாரத்துல வெற்றி கிடைக்கும். எல்லாருக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். நல்லா இருப்பீங்க, அமோகமா இருப்பீங்க. சகல செல்வமும் அம்பாள் உங்களுக்கு கொடுப்பா. தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களே. சகல செல்வத்தை அம்பாள் கொடுப்பா, ஒரு குறையும் வராது, நல்லது நடக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் தெய்வ பலத்தோட அந்த ஆணை முகத்தினுடைய கருணையோடு நீங்க இருப்பீங்க, நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.